ஹலோ காய்ஸ், Mahanadi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரியும் விஜயும் ரொம்பவே ஹாப்பியாக பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து கால் அமுக்கி விட்டுக்கிட்டே சொல்கிறாங்க காவேரிக்கு, பேபியோட மூமெண்ட்லாம் வந்து எப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது காவேரி சொல்கிறாங்க, இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல தெரிய ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே சொல்கிறாங்க, என் பொண்ணு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு பையன் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு பொண்ணு வந்துடட்டும், அதுக்கப்புறம் பையனுக்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிரித்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து படுத்திருக்காங்க. விஜய் வந்து பேசுகிறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் காவேரிகிட்ட, நீ எப்போவுமே என் கூடவே இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்ட காவேரியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுது அவங்களுக்கு. நான் எப்போவும் இருக்கணும்னு எனக்கு வந்து ஆசை, ஆனால் நான் இப்போ வந்து ஃபைனான்ஷியலாக வந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது. இப்போது நாங்கள் அப்பளம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அப்பளம் பிஸ்னஸ் மட்டும் நல்லா வந்து ஒர்க் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் கொஞ்சம் செட்டில் ஆகிக்குவோம். நானும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவலைப்பட கா கவலைப்படாத காவேரி, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், முடிஞ்ச அளவு உனக்கு நல்லபடியாக ஃபைனான்ஷியலாக வந்து ஹெல்ப் பண்ணுவேன். நான் வந்து அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக வந்து ஹை லெவலில் வர்றதுக்கு நான் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த ப்ரோமோ முடியுது. Thanks for வாட்சிங்.